அண்ணாமலை வந்து சொந்த மாநிலத்துக்கே துரோகம் வகிக்கக்கூடிய ஒரு கருப்பாடு துரோகின்னு டி.கே. சிவகுமார் சொன்னான். அவன் பேசுறது பூரா பொய்யுங்க. கேரளா மாநில முதலமைச்சர், கர்நாடகா மாநில துணை முதலமைச்சர் நீ ஏன் கூப்பிட்டேன்னு கேக்குறான். இது ஒரு நாட்டுக்கான பிரச்சனை, இது எல்லாரும் ஒன்னா சேர வேண்டிய பிரச்சனை. இது சங்கி பையன் அவனுக்கு மாமா வேலை பாக்குற பிஜேபி, அவனுக்கு கூஜா தூக்குற. இவன் கேக்குறான், அங்க வந்து முல்லை பெரியார் பிரச்சனை இருக்குது, காவேரி தண்ணி பிரச்சனை வரும்போதெல்லாம் காவேரி தண்ணி விடமாட்டேன் டி.கே. சிவகுமார் சொல்றாரு. டி.கே. சிவகுமார் வந்து பார்க்கட்டும் வச்சுக்கிறேன், நீ ஒரு மயிரும் புடுங்கல. அங்க எங்கேயோ வெளியே நின்னு கொடி பிடிச்சுன்னு ஒரு நாய் குலைக்கிற மாதிரி கொலைச்ச. பத்திரிக்காரன் வந்தோடனே வழக்கமா பொய்யா பேசுற மாதிரி பொய் பேசிட்டேன். நான் கரூர்ல பிறந்தேன். என்ன ஒரு 200 பேர் தான் கரூர்ல தெரியும். ஆனா கர்நாடகா லட்சக்கணக்கான பேருக்கு என்ன தெரியும். எல்லாருக்கும் நான் தம்பி, புள்ள, பேரன். காவேரி தண்ணி தமிழ்நாடு விடமாட்டேன் நீங்க பண்ற போராட்டம், இந்த ஆர்ப்பாட்டம், இந்த மறியல், இந்த உண்ணாவிரதம், இது நியாயமானது. காவேரி தண்ணி நம்ம கர்நாடகா விவசாயிகளுக்கு தான் அந்த தண்ணி, தமிழ்நாடு கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி தமிழ்நாடு காவேரி தண்ணி போறதை தடுக்கணும். நம்ம மேகேதாட்டுல டேம் கட்டியே ஆகணும். நான் தமிழ்காரன் சொல்றதை விட கன்னடக்காரன் சொல்றதுல பெருமைப்படுறேன். நான் செத்துட்டா என்ன ஒரு கன்னடக்காரனா கன்னட மண்ணில் பொச்சிடுங்க. நான் கன்னடிகா கன்னடிகா கன்னடிகான்னு எந்த பாடூஸ் பேசினா இந்த அண்ணாமலை பேசினான். ஏன்டா நீ அப்படி பேசிட்டு இப்ப டி.கே. சிவகுமார் பேசினாருன்னா டி.கே. சிவகுமார் பேசுறது பெருசு இல்ல, அவர் கர்நாடகாக்காரு, அவர் அப்படிதான் பேசுவார். பாடூஸ் பையன் அண்ணாமலை இங்க வந்து மாத்தி பேசுற, என்ன அரசியல்டா பண்ற?